சேதமடைந்து காணப்படும் அடுக்குமாடி குடியிருப்பு, உயிரை கையில் பிடித்துக்கொண்டு வாழ்க்கை நடத்தும் மக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசின் ஆய்வில் வாழ தகுதியற்ற பகுதியாக அறிவிக்கப்பட்ட ராணி அண்ணாநகர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்பின் நிலைதான் இது. வீண் ஆடம்பரங்களில் அக்கறை காட்டி தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் இந்த விளம்பர திமுக அரசு மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் அலட்சியமாகவே இருந்து வருகிறது. அந்த வரிசையில் இந்த ஆட்சியின் அவலத்திற்கு மற்றுமொரு உதாரணமாக அமைந்திருக்கிறது ராணி அண்ணாநகர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு. ஆளும் விளம்பர திமுக அரசு வசம் இருக்கும் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்று முதல் இருபத்தி இரண்டு பிளாக் வரையிலான எண்ணூற்று தொண்ணூற்று ஆறு வீடுகள் நாற்பத்து மூன்று ஆண்டுகள் பழமையானவை. சிதலமடைந்து பராமரிப்பின்றி இருக்கும் இந்த வீடுகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த அரசால் வாழ தகுதியற்றதாக அறிவிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் ஆகியும் குடியிருப்பை சீரமைக்க இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. தங்களுடைய வாழ்க்கை நரகமாகி போய்விட்டதாக வேதனை தெரிவிக்கும் அந்த பகுதி மக்கள் தேர்தல் சமயத்தில் இனிக்க இனிக்க வாக்குறுதியளித்த இந்த அரசு தங்களுக்கு புதிய வீடுகள் கட்டித்தர இதுவரை நிதி ஒதுக்காமல் ஏமாற்றி வருவதாகவும் குற்றஞ்சாட்டினர். வரும் பட்ஜெட்டிலாவது தங்களுக்கு விமோசனம் கிடைக்குமா என்றும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
எங்கள் வீடெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், ஆளுங்க என்னமோ கில்ட்டாக இருக்கும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. கஞ்சி குடித்தாலும் கூழு குடித்தாலும் குளிச்சுட்டு தான் குடிக்கணும். பெண்களோட நிலைமை எங்கெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. தண்ணிக்கு நாங்கள் குடம் தூக்கிட்டு ஓடுனதும் அன்னைக்கு தூக்கின பேக்கும் அன்னைக்கு தூக்கின குடமும் இன்னும் ஒளியல. நாங்கள் எத்தனை முறை சொல்றது சார், எங்களுக்கு ஒன்றும் நீங்கள் கொடுக்க வேணாம், எங்களுக்கு படி அளக்க வேணாம், எங்களுக்கு இருக்கிற ஒரு வீடு மட்டும் கட்டி கொடுங்க. நீங்கள் அதுக்கு கூட இதுக்கு காசு அதுக்கு காசுன்னு கேட்டால் கூட சொல்லுங்க ஐயா. எங்கெங்கேயோ இருபது கோடி முந்நூறு கோடி நானூறு கோடின்றீங்க. என் சகோதரன் சொன்ன மாதிரி வெறும் இரநூறு கோடி இந்த இடத்துக்கு. இந்த இடத்துல நாங்கள் எல்லாம் சொந்த பந்தெல்லாம் விட்டுட்டு இதுதாங்க எங்கள் சொந்த ஊர். எனக்கு நான் செத்தா கூட இந்த ஊர் தாங்க வரும்.
என் சகோதரிகள் தாங்க வருவாங்க, என் சகோதரன் தான் வருவாங்க. என் பிள்ளைகள்லாம் இங்கெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோங்க. நாங்கள் ஒற்றுமையை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோம். இந்த வீடை பாருங்க, எல்லாரும் கேட்குறாங்க ராணி அண்ணா நகரான்னு கேட்குறாங்க. நாங்கள் ஒரு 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 ஆசிரியராக பணியாற்றுறேன். அந்த அந்த இடத்துல கேட்பாங்க, மேம் நீங்கள் வர்றதுக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் வித்தியாசம் இருக்கேன்னு. இருக்கிற இடம் எப்படி இருந்தாலும் இருக்கும், நாங்கள் வர்றது எப்படி வரோம். இங்கே தாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லேருந்து டாக்டர்ஸ்லேருந்து பைலட் இந்த ஊரில் படித்து போனவங்க தான். நாங்கள்லாம் ஆசிரியர், லெக்சர்ஸ். இங்கே படிக்கிற என் மாணவ மணி செல்வங்கள் எல்லாமே சூப்பர். ஆனால் ஏன் சார் எங்களுக்கு இந்த வீடை இப்படி கொடுக்குறீங்க? ஓட்டுனா மட்டும் இந்த ஏரியா தாங்க கலக்கட்டும், அதுக்கு வரீங்களே எல்லாரும். நாங்கள் அப்போ கூட ஒன்றுமே சொல்ல மாட்டோம், எந்த சகோதரனாலும் வந்துட்டு போங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் என்ன கேட்குறோம் சார்? மூட்டை மூட்டையாக அரிசி கொடுங்கன்னு கேட்குறோமா? நத்திங். எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க.
வாழ தகுதியற்றது என சான்றிதழ் கொடுத்து அரசே தங்களை வஞ்சித்து விட்டதாக வேதனை தெரிவிக்கும் குடியிருப்பு வாசிகள், அரசு கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் உள்ளிட்ட எந்த இலவசமும் தங்களுக்கு வேண்டாம், பயமின்றி வாழ தங்களுக்கு வீடு மட்டும் கட்டி கொடுத்தால் போதும் என்கின்றனர். இந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் முடிந்தால் இந்த குடியிருப்பில் ஒரு நாள் வாழ்ந்து பாருங்கள் என்றும் சவால் விடுக்கின்றனர்.
எங்களுக்கு உயிரை நாங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு தான் எங்கள் வீட்டில் இருப்போம். தூங்கும் போது எப்போ விழுமோ என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த நேரம் நாங்கள் காலைல எழுந்துக்கும் போது நாங்கள் நிலையாக இருக்குமான்னு தெரியாது. யார் மேலே விழுமோ, பாத்ரூமுக்கு இடிஞ்சு இடிஞ்சு விழும், பெட்ரூம் மேலே இடிஞ்சு விழும், எப்படி விழும், யாருக்கு என்ன சொல்ல முடியும்? காலைல நம்ம உயிரோடு இருப்போமானே எங்களுக்கு தெரியாது. நிச்சயம் இல்லாமல் தான் நாங்கள் இருக்கிறோம். இருக்கிற வீடு எங்களுக்கு இதை கட்டி கொடுக்குமாறு தயவோடு கேட்டுக்கிறோம். எந்த நேரத்தில் எப்போ முடியுமோ அது எங்களுக்கு ஒரு கருணை அடிப்படையில் எங்களை நிதி ஒதுக்க தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு இதை தயவு மாதிரி இந்த கருணை அடிப்படையில் எங்களுக்கு இந்த எங்கள் பில்டிங் ராணி அண்ணா நகரை கட்டி தரணும். அதுக்காக தான் நாங்கள் இந்த போராட்டமே நடத்துகிறோம். மகளிராக எதுவுமே முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. எல்லாமே செஞ்சதும் ஒரு பெண்ணு தான். பெண்ணால் முடியாது ஒன்றுமே இல்லை. ஆவதும் ஒரு பொண்ணு, அழிவதும் ஒரு பொண்ணு. நாங்கள் பெண்களாக சேர்ந்து நாங்கள் இது சொல்கிறோம். எங்களுக்காக இந்த வீடை வந்து கட்டித்தரமாறு தயவோடு கேட்டுக்கிறோம்.
இந்த வீட்டுக்கு வந்து வாழ தகுதி இல்லைன்னு வந்து குடிசை மாற்று வாரியத்தில் அதிகாரிகள் சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லி போய் மூணு வருஷம் ஆச்சு. எம்எல்ஏ வந்தாங்க, எம்பி வந்தாங்க, மந்திரிங்க வந்தாங்க, எல்லாரும் பார்த்துட்டு நாங்கள் கட்டித்தரோன்னு சொல்லிட்டு போனாங்க. சொல்லிட்டு போய் மூணு வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எங்களுக்கு எடுக்கலை. இன்றைக்கி திமுக ஆட்சியில் பெண்களுக்கு உண்டான முதல்வர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இலவச பஸ்ஸு விட்ருக்கீங்க, இலவசமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் தரேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எங்களுக்கு வேணாம். தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு வாங்கிட்டு இருக்கோம், நானும் வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார். இலவச பஸ்ஸு வேண்டாம், இலவச எங்களுக்கு பொருட்கள் வேண்டாம், இலவசமாக கொடுக்கறது எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து எங்களை உட்கார வைக்கவும் வேண்டாம்.
எங்களுக்கு தேவையான உரிமைகளை நீங்கள் செஞ்சால் மட்டும் காலத்துக்கும் நாங்கள் உங்களுக்கு உண்டான தலை பெண்களாக நாங்கள் இருப்போம்.
வடசென்னை வளர்ச்சிக்கு ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாயை அள்ளி கொடுக்கும் இந்த அரசு பாரபட்சம் பார்க்காமல் தங்களை சமமாக நடத்த வேண்டும் என்பதே அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட தங்களுக்கு வேண்டியதை செய்வதற்கு பதிலாக இடத்தை காலி செய்யுமாறு கூற இந்த அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கும் அவர்கள், அரசு உடனடியாக நிதி ஒதுக்கி அதே பகுதியில் புதிதாக வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இனியாவது இந்த விளம்பர திமுக அரசு தங்களுடைய வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பத்மநாபனுடன் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார்.